ஒரு சாமியோட கதையை கேளு, ஒரு அப்பாவியோட கதையை கேளு, ஒரு வீரத்தோட கதையை கேளு.
இவர்தான் நம்ம கருப்புசாமி அண்ணன். இந்த ஊர்ல விவசாயத்தை சுத்தமா பாக்குறதும் இவர்தான், விவசாயி மக்களை மொத்தமா பாத்துக்கிறதும் இவர்தான். இவருக்கு குழந்தை மாதிரி மனசுங்க. சொத்துல இவரோட பங்க ஊர் மக்களுக்கு ஒதுக்கிட்டு தானும் சாப்பிடணும், தான் விவசாயி மக்களும் வயிறார சாப்பிடணும்னு நினைக்கிறவர். இப்படிப்பட்ட தங்கமான மனுஷனுக்கு மூணு தம்பிங்க, தங்க கம்பிங்க, துருப்புடிச்ச கம்பிங்க. அதாங்க அவரு அண்ணனா மட்டும் இல்லாம அப்பா மாதிரி பாத்துக்கிட்டார். இவருக்கு வாய்வு பிரச்சனை பெரும் பிரச்சனை. நம்ம கருப்புசாமி அண்ணன் ஒரு சாப்பாட்டு பிரியர். பிரியாணினா சீரக சம்பா, சாப்பாடுனா
ஏய் போறா.
அதான் போட்டீங்களே.
பொன்னி பொன்னி அரிசி. பொன்னி அரிசியில சாப்பாட போட்டு சாம்பார ஊத்தி சாப்பிட வச்சீங்கன்னா மனுஷன் சும்மா சாவுற வரைக்கும் சாப்பிடுவாருங்க.
அழாழாழா. ம் ம்
அப்படிப்பட்ட இவரை
கருப்புசாமி என்ன
ம்
தப்புண்டி என்ன?
இப்படி எல்லா சொத்தையும் தூக்கி விவசாயிக்கே கொடுத்துட்டா நாங்க நக்கிட்டு போறதா?
களை புடுங்குற ஒவ்வொருத்தனும் கருப்பு சாமியை நினைச்சு புடுங்குறது இல்லடா, அவன் அவன் கற்பனை நினைச்சுதான் புடுங்குறான்.
விதை நம்மள்தான் இருந்தாலும் விதைச்சது விவசாயி, அவனுக்கு போய் சேர்றதுனாடா நியாயம்.
அண்ணா என்ன பேனர் இப்பயே சொல்லிட்டோன்னா சாயங்காலத்துக்குள்ளே வந்துடும், சொல்லிடவா?
எவன் தலையை வந்து சாவறதுக்கா கொன்றுவேன். காசுக்கு பிடிச்ச கேடு. பட.
ஏ சிக்கன் டின்னர்.
ஏய் போனை குடுறா.
இரு, உன்னை கருப்புசாமி மாமா கிட்டே சொல்றேன்.
அந்த ஆத்து தண்ணி வத்திடுச்சு அப்பா, நீங்க அந்த அழகு சம்பாத வாடிடுச்சு.
ஏய் ஆள், நீ ஃபோனை கட் பண்ணு.
ஐயோ, இன்னைக்கு வேற சனிக்கிழமை.
முட்டை கூலிக்காக என்ன பெத்த அப்பா, நீங்க ஒரு குள்ளஞ்சம்பா நாத்து விண்ட.
இப்போ அதுக்கு என்ன? எப்போ பார்த்தாலும் பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு.
கருப்புசாமி அண்ணனை பார்க்க அல்லு இல்ல, கிட்டக்க நெருங்க முடியல. அப்படியே எடுத்து கத்திய விட்டா பாரு.
அண்ணன்னு பார்க்காம உன்னை அன்னைக்கே போட்டிருக்கணும். இன்னைக்கு போடுறேன்டா.
தண்ணி வேணுமா?
தண்ணி தண்ணி தண்ணி.
இங்க பாரு வக்கீலு, வீட்டுக்குள்ள போலீஸ் கிலீஸ்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடு.
அப்படி வந்தாங்க ஊருக்குள்ள பல்லாதால உருளும் பாத்துக்க.
என்ன குடியரசன், வேற என்ன?
வேற என்ன, நீங்க பாட்டுக்கு பெருசா போட்டு நடு வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டீங்க. இன்னும் போஸ்ட்மார்ட்டம் கூட போகல. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எரிச்சிருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எரிக்கிறதுக்கு முன்னாடி வெட்டியாங்கிட்ட சொல்லி சொத்தெல்லாம் ஊர் மக்களுக்கு தான் போதுன்னு ஒரு கை நாட்டை வாங்க சொல்லு.
சரிண்ணா.
மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இந்த தண்ணி தானே வேணும், குடி குடி குடி. அண்ணா,
நம்ம வம்சத்தோட கடைசி விவசாயி. இவனெல்லாம் வெட்டி போடாதீங்கடா, சுட்டு போடுங்க.
உங்களுக்காக வாழ்ந்தேன்.
எங்களுக்காக தானே வாழ்ந்த, எங்களுக்காகவே சாவு.
எங்களை வளர்த்த பெருமை என்ன, நீ எங்களை வளர்த்த பெருமை என்ன?
டே என்ன பெத்த பாசக்கரப்பா நீங்க இந்த ஊருக்கு தெரியும் சாமி. எங்களை வளர்த்த பெருமை என்ன, என்ன பெத்த அப்பா நீங்க இந்த ஊருக்கு தெரியும் சாமி.
நல்லா பார்த்துக்குங்கப்பா. கருப்பசாமி அண்ணன் சொத்தை பூரா அவங்க தம்பிங்க முழு சம்மதத்தோட இந்த ஊர் மக்களுக்கே போய் சேருது.
தம்பி அவர் விவசாயிங்களுக்கு நல்லது தானையா பண்ணாரு, அவரை ஏன்பா போட்டாங்க?
விவசாயிங்களுக்கு நல்லது பண்ணாலே போட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல விவசாயிங்களே போட்டுருவாங்க.
நான் போய் வரேன் போய் வரேன்டா மகனே, நிக்கி நான் போய் வரேன் போய் வரேன்டா மகனே, நிக்கி
ஏய், அப்புறம் என்னப்பா, சனி போனோம் தனியா போவாதுன்னு சொல்லுவாங்கல்ல தம்பி, ஓடு ஒரு ஆட்டை.
எங்கண்ணே ஆட்டுக்கு எங்கண்ணா நான் போறது?
புத்தியுள்ள மகனே,
என்னண்ணே நீ போன?
ஏ, இதோ பாருடா, நம்ம அண்ணன் வளர்த்த நாயே வந்துருச்சு.
மகனே நிக்கி நான் போய் வரேன் போய் வரேன்டா
அண்ணா
இத போடுவோம்,
மகனே, நிக்கி புத்தியுள்ள
அடடடடா,
புதுசா இருக்கும்ல.
மகனே, மகனே நிக்கி நான் போழிச்சது போதும்
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
டேய் காரியா,
போதும், நான் பெத்த மகனே நிக்கி இந்த பூமிக்குள்ளதான் போறேனடா.
ஏய், அது பைரவன்டா, கால பைரவன்டா, அதை தொடாதீங்கடா.
மகனே நிக்கி நான் வாழ்ந்தது போதும் போதும், மகனே நிக்கி நான் வானுலகம்தான் போறேனடா.
பைரவ் வா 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 வா.
கடைசியா முகம் பார்க்கறவங்க பாத்துக்கங்க.
மகனே நிக்கி நான் தேடிச்சது போதும் போதும், நான் பெத்த மகனே நிக்கி இந்த தெய்வலகம்தான் போறேனடா.
இதுதான் இந்த கருப்பசாமி ஊர் மக்களுக்கு குலசாமியான கதை. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
வெற்றிமாறன் சார் கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன் சார், சொல்லுங்க சார்.
கம்ஃபர்ட் ஜோன்லேயே பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்குமோன்னு தோணுது. Whatever that you had felt comfortable instead of இப்படி ஒரு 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 ஸ்டோரி எடுத்து அதில் ஒரு ஒன்று சொல்லணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறது வந்து ஒரு ஒரு மாதிரி தான் வந்து சேர்ந்தது. It is not something that I would say ah super அப்படின்ற மாதிரி எனக்கு இல்லை. You done a good job. எல்லாருமா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. It it அந்த அளவில் தான் it works.
Yogi sir, உங்களுடைய comments.
Craftsmanship, you are excelling in craftsmanship, fantastic uh, craftsmanship.
Thank you, thank you sir.
எந்த விதமான கம்போசிஷன் எங்கே, கேமரா எங்கே வைக்கணும், கட்டிங் பாயிண்ட்ஸ் என்ன, அதுக்கு ஆடியோ என்ன, you know everything was in detail, very very well done. Audio visual ரொம்ப நல்லா, very matured craftsman.
Thank you, thank you so much.